அன்பானவர்களுக்கு கோவிந்தராஜின் வணக்கங்கள். பிஎட் இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கான ப்ராக்டிகல் எக்ஸாமினேஷன் தேதியை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி உங்களுடைய காலேஜுக்கு எப்பொழுது எக்ஸாம், Examination Centre எங்கே அப்படின்ற இந்த தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாடு டீச்சர்ஸ் எஜுகேஷன் யூனிவர்சிட்டியோட கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாமினேஷன் அவர்கள் பன்னிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று பிரின்சிபலுக்கு அவர் ஒரு சர்க்குலர் அமைச்சிருக்காரு. அந்த சர்க்குலரில் பிஎட் இரண்டாம் ஆண்டு, பிஎட் ஸ்பெஷல் எஜுகேஷன் இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் அரியர் வச்சிட்ருக்கிற மாணவர்களுக்கும் பிஎட் இரண்டாம் ஆண்டு ப்ராக்டிகல் எக்ஸாமினேஷன் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் என்னென்ன தேதிகளில் எக்ஸாமினேஷன் நடக்கும் அப்படின்ற தகவலை கொடுத்துருக்காரு. அதன்படி திருநெல்வேலி, திருச்சி, சிவகங்கை, தூத்துக்குடி, ராமநாதபுரம், திண்டுக்கல், காஞ்சிபுரம் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சார்ந்த கல்லூரிகளில் படிக்கும் பிஎட் இரண்டாம் ஆண்டு மாணவர்களுக்கு இருபது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மற்றும் இருபத்தொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அதாவது வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அவர்களுடைய எக் காலேஜிலேயே அவங்களுக்கு வந்து பிஎட் இரண்டாம் ஆண்டு ப்ராக்டிகல் எக்ஸாமினேஷன் நடைபெறும். அதே போல் இருபத்தி நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மற்றும் இருபத்தஞ்சு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது திங்கள் மற்றும் செவ்வாய் கிழமைகளில் நாமக்கல், பெரம்பலூர், கோயம்புத்தூர், நீலகிரி, கரூர், தஞ்சாவூர், திருவண்ணாமலை மற்றும் தர்மபுரி மாவட்ட பிஎட் கல்லூரிகளில் படிக்கும் பிஎட் இரண்டாம் ஆண்டு மாணவர்களுக்கான ப்ராக்டிகல் எக்ஸாமினேஷன் வந்து அவர்களுடைய கல்லூரிகளிலேயே நடைபெறும். அதே போல் பிப்ரவரி இருபத்தாறு மற்றும் பிப்ரவரி இருபத்தி ஏழு, அதாவது புதன் மற்றும் வியாழன் ஆகிய தினங்களில் மதுரை, திருவள்ளூர், விருதுநகர், வேலூர், கன்னியாகுமரி, தேனி மற்றும் சென்னை மாவட்டத்தை சார்ந்த பிஎட் கல்லூரிகளில் படிக்கும் பிஎட் இரண்டாம் ஆண்டு மாணவர்களுக்கான ப்ராக்டிகல் எக்ஸாமினேஷன் அவர்களுடைய கல்லூரிகளிலேயே நடைபெறும். கடைசி ஸ்பெல்லாக பிப்ரவரி இருபத்தெட்டு மற்றும் மார்ச் ஒன்று, அதாவது வெள்ளி மற்றும் சனி ஆகிய இரு தினங்களில் நடைபெறும் ப்ராக்டிகல் எக்ஸாமினேஷனுக்கு உள்ளடங்கிய மாவட்டங்கள் நாகப்பட்டினம், திருவாரூர், கடலூர், விழுப்புரம், ஈரோடு, சேலம், அரியலூர் மற்றும் புதுக்கோட்டை.
இந்த மாவட்டத்தை சார்ந்த பிஎட் கல்லூரிகளில் படிக்கும் பிஎட் இரண்டாம் ஆண்டு மாணவர்களுக்கான ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் அவர்களுடைய காலேஜிலேயே இது வந்து நடைபெறும். மேலும் இந்த சர்க்குலரில் கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாமினேஷன் அவர்கள் பிரின்சிபலுக்கு இந்த ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் அந்தந்த தேதிகளில் நீங்கள் சிறப்பாக நடத்தி முடிக்க வேண்டுமாய் அவர் கேட்டுக்கொள்ளியிருக்காரு. இப்போது தத்தமது கல்லூரிகளில் படிக்கும் பிஎட் இரண்டாம் ஆண்டு மாணவர்களுக்கு பிரின்சிபல் அவங்க வந்து இந்த சர்க்குலரை காமிச்சு உங்களுக்கான ப்ராக்டிக்கல் டேட்ஸை வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதன்படி ஒவ்வொரு ஸ்பெல்லுலேயும் நடைபெறும் ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷனுக்கு தனியாக ஒரு எக்ஸாமினர் மற்றும் ஒரு கன்வீனரை யூனிவர்சிட்டி நேமுக்கும் அவர்கள் வந்து முதல் நாள் அன்று டீச்சிங் காம்பிடென்சியும் இரண்டாம் நாள் வந்து ரெக்கார்ட்ஸ் மற்றும் டீச்சிங் எய்ட்ஸை அவங்க வந்து செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு அதற்கு உண்டான மதிப்பெண்களை ஒவ்வொரு மாணவர்களுக்கும் அவங்க போடுவாங்க. இந்த டீச்சிங் காம்பிடென்சி மற்றும் ரெக்கார்ட்ஸ், டீச்சிங் எய்ட்ஸ் இவை எல்லாத்தையும் நீங்கள் சரியாக முடித்திருக்க வேண்டும். அதே மாதிரி ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த ஸ்வயம் கோர்ஸில் ஒரு கோர்ஸை முடிச்சுட்டு அதையும் நீங்கள் சப்மிட் பண்ணியிருக்கணும். இது எல்லாமே உள்ளடக்கியது தான் ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன். அதனால் நீங்கள் ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷனில் சிறப்பாக நீங்கள் செய்து முடிக்க வேண்டுமாய் உங்களை வாழ்த்துகிறேன். ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு டே வந்து நீங்கள் எப்படி செய்யணும், அதே மாதிரி செகண்ட் நாள் நீங்கள் என்னென்ன செய்யணுன்றதை நம்ம வீடியோவில் நம்ம ஏற்கனவே கொடுத்துருந்தோம். அந்த வீடியோஸோட லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், நீங்கள் அதை பார்த்துங்க. நீங்கள் அனைவரும் சிறந்த ஆசிரியர்களாக இந்த சமுதாயத்திற்கு பெற வேண்டுமாய் நான் உங்களை வாழ்த்துகிறேன். அதே போல் இந்த ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் உங்கள் கல்லூரிகள்லேயே நடக்கும் அப்படின்றதுனால நீங்கள் நேரத்திற்கு சென்று ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷனை சிறப்பாக நீங்கள் அட்டன் செய்ய வேண்டுமாய் உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது இந்த ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷனை பற்றி ஏதாவது ஒரு லைவ் செஷன் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவிடுங்கள். உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.